ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு குழந்தையே, இந்த வராகியை நம்பி ஒரு முறை கேள். நான் குறித்த இந்த நாளுக்கு பிறகு உன் தலைவிதியே மாறப்போகின்றது. நீ இவ்வளவு நாளாக கதறி கதறி அழுத விஷயங்களிலெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியான தருணங்களை நீ சந்திக்கப் போகின்றாய். என் அன்பு பிள்ளையே, இதுதான் என் தலைவிதியா என நீ அழுத நாட்கள் எல்லாம் மறைந்து இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்து நிற்கப் போகின்றது. உன் தாயானவள் அந்த நல்ல செய்தியை கூறுவதற்காக தான் இன்று வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடு கேட்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக இது நடந்தே தீரும். இது வராகியின் சத்திய வாக்கு.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி உனக்கு தரப்போவது தெய்வ வாக்கு. என் தங்கமே, இந்த அம்மா மீது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கும் என்பதை உணர்ந்ததால்தான் நான் உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற தெய்வ வாக்கில் நீ என்ன பெறப்போகிறாய் தெரியுமா? என் தங்கமே, நாளை மங்களகரமான விடியலில் இந்த தாயானவளை நீ உணரப் போகின்றாய். உனக்கும் தெய்வம் துணை இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். நீ நினைக்கலாம், அம்மா தெய்வம் யாருக்கு துணையாக நிற்கும்? தெய்வத்தை தன் உடலில் ஏற்றுக்கொண்டு சாமி ஆடுகிறவர்கள் அல்லவா? அவர்களுக்கு தானே தெய்வம் துணையாக இருப்பார்கள். நான் சாதாரணமான மனிதன் அல்லவா? எனக்கெல்லாம் எங்கே நீ துணையாக இருந்துவிடப் போகிறாய் என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். என் தங்கமே, உண்மை என்னவென்றால் அவர்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் தான் நான் வந்து செல்லலாம். அதுவுமே என்னுடைய குழந்தையாக இருக்கின்ற உன்னை காண்பதற்காக தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதனால் இந்த தாயானவள் துணையாக என்றும் உன்னோடு இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என்னிடத்தில் ஆதாயத்தை தேடாமல் யார் உண்மையான அன்பு வைத்து என்னை நாடி வருகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வேண்டியதை எல்லாம் நான் கொடுத்து விடுவேன். யாரும் இந்த தாயானவளின் மீது சந்தேகப்பட வேண்டாம். ஒருவேளை யாருக்கேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நாளையே அந்த சந்தேகம் உனக்கு தீர்ந்துவிடும். இந்த தாயானவள் என்னை ஏதேனும் ஒரு ரூபத்தில் நீ காண்பாய். உனக்கு கை கொடுப்பவராக இருக்கலாம். என் தங்கமே, நாளை உனக்கு கோவிலில் இருந்து கொண்டு வருகின்ற பிரசாதத்தை கொடுப்பவர்களாக இருக்கலாம். அல்லது நாளை நீ திக்கி திணறி நிற்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு பதிலை தரக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். என் குழந்தையே, இப்படி ஏதேனும் ஒரு ரூபத்தில் நான் உன்னோடு நாளை பயணிப்பேன். என் தங்கமே, நீ பேருந்தில் செல்லும் பொழுது உன் அருகில் உட்கார்ந்து உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்கின்றவராக கூட நான் இருக்கலாம்.
என் தங்கமே, அதற்காக நீ அவர்களை தெய்வம் என்று கையெடுத்து வணங்கக்கூடாது. உன் தாயானவள் அவர்கள் ரூபத்தில் உன்னிடத்தில் இரண்டு வார்த்தைகளையாவது நல்ல வார்த்தைகளாக பேசிவிடுவேன். என் தங்கமே, ஒரே ஒரு விஷயம் இன்று நான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும். அது என்ன தெரியுமா? என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது நல்லதாக விடிய வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் முடியும் பொழுது என் குழந்தை நமக்கு நல்லதாகவே முடியும் என்றும் நீ நினைக்க வேண்டும். ஒரு நாளை தொடங்கும் பொழுது நேற்றைய விட இன்று சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ தொடங்க வேண்டும் என்பது அந்த நாளினுடைய முடிவு மட்டும்தான், உன்னுடைய வாழ்க்கையின் முடிவு அல்ல என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் அந்த புத்தகத்தில் மிகச்சிறந்த பக்கங்கள் இனியும் எழுதப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. என் தங்கமே, இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் நிகழ்த்தி காட்டலாம். அதனால் எந்த சூழ்நிலையையும் நீ எதிர்நோக்கி நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதை மட்டும் ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருப்பவள் இந்த தாயானவள் நானாவேன். என்னை உணருகின்ற தருணத்தை விட இந்த வாழ்க்கையில் நீ வேறு எந்த தருணத்தை எதிர்நோக்கி நிற்கப் போகிறாய்? என் குழந்தைக்கு என்னிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இருந்தது கிடையாது. அம்மா, இப்படி ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் எனக்கு தேவைப்படுகிறது. உனக்கு விருப்பம் என்றால், இது எனக்கு நல்லது என்றால் மட்டும் நீ எனக்கு கொடுத்தால் போதும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இப்படி நீ நினைக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் அதனை கொடுத்துவிட வேண்டும் அல்லவா? அதைவிட வேறு நல்லது இந்த தாயானவளுக்கு வேறு என்ன இருக்கப் போகின்றது? அம்மாவின் அன்பு எத்தனை உன்னதமானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டங்கள் மட்டுமே வாழ்க்கை என்று நினைத்து விடாதே. சில அற்புதங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக கண்டவுடன் உன்னை பார்த்து சிரிக்கின்ற உதடுகளை விட
உன்னை காணாமல் தவிக்கும் பொழுது எந்த ஒரு ஜீவன் உன்னை நினைத்து கண்ணீர் வடிக்கின்றதோ அதற்கு தான் உன் மீது பாசம் அதிகம் என்பதை நீ புரிந்து கொள். உண்மையாகவே சிலர் தன் மீது காட்டுகின்ற உண்மையான அன்பிற்கு மதிப்பு தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு அன்பு உன் வாழ்க்கையில் இனிமேல் தேடினாலும் கிடைத்து விடாது. அப்பேற்பட்ட அன்பினை உதாசீனம் செய்துவிட்டு போலி என்ற ஒன்றை தேடி அலைந்து
வாழ்க்கையில் உண்மையாகவே நல்ல நேரத்தை நீ தொலைத்து விடுகின்றாய். என் தங்கமே, உண்மையாக யார் உனக்கு கெடுதலை நினைத்தார்களோ அவர்கள் ஒரு நேரத்தில் உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து விட்டார்கள் என்றால் அவர்களோடு சேர்ந்து கொண்டு யார் உனக்கு உண்மையான அன்பினை இத்தனை நாளும் அள்ளி கொடுத்தார்களோ அவர்களை விட்டு விலகி நிற்பது என்பது அத்தனை நல்ல விஷயம் கிடையாது. மீண்டும் இந்த அன்பை நீ என்றும் பெற்றுவிட முடியாது. இந்த அன்பு உன் மீது வெறுப்பினை காட்டுவதற்கு முன்பாக மீண்டும் அதை உனக்கானதாக நீ மாற்றிவிட வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் சோதனைகளும் வரும். அது வேறு யாராலும் வருவது கிடையாது. ஒன்று உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களின் மூலமாக வரும். இல்லை என்றால் நீ செய்கின்ற தவறுகளால் உனக்கே பிரச்சனைகள் வரும். அதனால் எந்த தவறுகள் நடந்தாலும் அதில் ஏதோ ஒரு விதத்தில் உன்னுடைய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். மாறாக ஒரு பிரச்சனை நடந்தவுடன் அதை மட்டுமே விட்டு நீ விலகி ஓட நினைத்துவிடக் கூடாது. ஒரு முறை ஓட முயற்சி செய்துவிட்டால் வாழ்க்கை முழுவதும் நீ ஓடிக்கொண்டேதான் இருப்பாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமானது கிடையாது. இந்த வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு முறைதான் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க தெரிந்தவன் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். அடுத்தது ஒரு ஜென்மம் இருக்கும் நமக்கு, அதிலும் மனித பிறவி கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு இருப்பவன் நிச்சயமாக தான் வாழ்நாளை இழந்து கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை கிடைக்கின்ற இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் தன்னை நம்பி இருப்பவர்களை நல்லபடியாகவும் பார்த்து கொள்ள வேண்டும். புண்ணியத்தை அதிகமாக சேர்க்க வேண்டும். நீ சேர்க்கின்ற புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் உனக்கு நல்ல செயல்களை செய்வதற்காக அல்ல, அடுத்த ஜென்மத்தில் நீ பலன் பலன்கள் பெறுவதற்காக அல்ல, இந்த ஜென்மத்திலேயே உன்னுடைய சந்ததிகள் அனுபவிக்க போகின்ற நல்ல விஷயத்திற்காக. அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ புண்ணியங்களை சேர்த்து வைக்க வேண்டும். என் தங்கமே, இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை சரியாக குறித்து வைத்துக்கொள். அம்மாவின் வாக்கு உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் நிச்சயமாக மாற்றி இருக்கும். எனக்கு என்னுடைய பிள்ளை என் வாக்கினை கேட்டு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சிறு முன்னேற்றத்தை நீ அடைந்து விட்டால் போதும். பெரிதாக உன்னிடத்தில் எதையும் நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரு தாயாக எனக்கும் இருக்கின்ற ஒரு சிறிய ஆசை மட்டும்தான் இது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை உனக்கு கிடைத்த இந்த அற்புதமான வாழ்க்கையை தொலைத்துவிடக் கூடாது. உன் மீது அன்பு கொண்டவர்களுக்காக நீ வாழலாம், அல்லது யார் மீது நீ அன்பு வைத்திருக்கிறாயோ அவர்களுக்காக வாழலாம். ஏதோ ஒரு பிடித்தனம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
ஏனோ தானோவென்று வாழக்கூடாது. என் தங்கமே, இதை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கு கிடைத்த இந்த பிறவியை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். மனித பிறவி என்பது அத்தனை எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ சந்தோஷப்படு. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவித்து கொண்டாலே போதும். இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நினைத்து நேர்மறையான சிந்தனைகளோடு இருக்கப்பார். எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, அதிர்ஷ்டசாலியானால் இன்று இரவுக்குள் எப்படியேனும் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். இது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வாக்கல்லவா? என் பிள்ளையே, அம்மாவினுடைய வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பது உண்மைதானே? நான் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு என் பிள்ளை நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைந்து இருப்பது உண்மைதானே? என் பிள்ளையே, அதுவெல்லாம் இல்லை என்று ஒரு நாளும் உன்னால் சொல்லிவிட முடியாது. எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து என் பிள்ளை தப்பித்து வந்து விட்டாய். இன்னமும் சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள் என்று உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அதற்கு அம்மா உறுதுணையாக இருந்து சரி செய்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது அல்லவா? இந்த நம்பிக்கை ஒன்று போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நீ வந்து விடுவாய். என் பிள்ளையே, அம்மா சில நேரங்களில் அதிசக்தி வாய்ந்த வாக்கினை உனக்கு தரும் பொழுது அதை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாக்கில் இருந்து கூட உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்துவிடும். என் தங்கமே, எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கண் கலங்கி நின்று விடாதே. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள். என் பிள்ளையே, யதார்த்தம் என்பது என்ன தெரியுமா? உன்னால் அந்த விஷயங்களை மாற்ற முடியாது, அது நடந்தே தீரும். அது போன்ற விஷயங்களின் மீது என் பிள்ளை தேவையில்லாமல் உன்னுடைய கவனத்தை செலுத்தி உன்னுடைய நல்ல நேரத்தை வீணடித்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் ஏராளம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பெற்றுக்கொண்டே இருக்கின்றாய். என்னவென்று தெரியுமா? அம்மா என்னிடத்தில் செல்வம் இல்லை, வசதி இல்லை என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? உன்னிடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய செல்வமே உன்னுடைய அறிவுதான். அதை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் என் குழந்தை நீ பயன்படுத்த வேண்டும். என் தங்கமே, அதுபோல உன்னிடத்தில் இருக்கின்ற அதிக பலம் வாய்ந்த செல்வம் என்ன தெரியுமா? அது உன்னுடைய பொறுமை. நீ எத்தனை பொறுமையாக
இருக்கின்றாயோ அத்தனை சிறப்பாக உன் வாழ்க்கை மாறும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக சிறந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயம் உண்மை. நீ உண்மையை மட்டுமே பேசிக்கொண்டு இருப்பதனால் இன்று வேண்டுமானால் மற்றவர்கள் கண்களுக்கு உன்னை பார்க்க வேடிக்கையாக தோன்றலாம். ஒரு நாள் வரும், உண்மை மட்டும்தான் அங்கே நிலைத்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகவும் அற்புதமான மருந்து என்ன தெரியுமா? அந்த மருந்துதான் உன்னிடத்தில் இருக்கின்ற அந்த புன்னகை. என் குழந்தையே, இந்த புன்னகை எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டிருக்குமானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் உன்னை அதிகமாக துன்புறுத்தி விடாது. எப்பொழுதுமே என் குழந்தை நீ புன்னகைத்து கொண்டே இருக்க வேண்டும். இழந்ததை எண்ணி என் பிள்ளை வருந்தாமல் தெய்வ நம்பிக்கையை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் பெற வேண்டும். என் தங்கமே, அதிக கவலை வரும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் என் அருகில் வந்து அமர்ந்து கொள். என்னை நினைத்து தியானம் செய். ஐந்து நிமிடம் உன் மனதை ஒருநிலைப்படுத்து. இந்த தாயானவள் உன் கண் முன்னால் நிச்சயமாக வந்து நிற்பேன். ஒருமித்த மனதோடு அமைதியாக என்னை பார்த்து கொண்டே இரு. நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் இந்த தாயானவள் ஒரு அதிசயத்தை நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையே, இந்த தாயினுடைய அதிசயத்தை நீ முழுமையாக கண்டதில்லை. அவ்வப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கண்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது போன்று எப்பொழுதும் என்னை நீ நினைத்து நீ தியானிக்கும் பொழுது மிக விரைவாகவே உன் வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீ கண்டு விடுவாய். என் தங்கமே, எது வந்தாலும் வாழ்க்கையில் எதிர்த்து நின்று போராடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடப்பது அனைத்துமே நன்மைக்குதான் என்பதை நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, இன்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ கவனமாக கேட்டுக்கொள். வாழ்க்கையில் எது முக்கியமோ முக்கியம் இல்லையோ, சேமிப்பு என்பது மிகவும் முக்கியம். என் தங்கமே, சேமித்து வைப்பது வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் உனக்கு எப்பொழுதும் துணை நிற்கும். அதனால் எப்பொழுதுமே ஒரு சிறு தொகையையாவது நீ சேமிக்க பழகு. இந்த சேமிப்பு உன்னிடத்தில் எதுவும் இல்லாத பொழுது உனக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல புண்ணியங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைத்துவிட்டது என்றால் என் பிள்ளை நீ அதிக புண்ணியங்களை செய்து வா. நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையே, நீ விரும்பியதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதன் பொருள் என்ன தெரியுமா? நீ ஒருவரிடத்தில் மரியாதையை எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த மரியாதையை முதலில் நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு முன்பாகவே அந்த மரியாதையை நீ அவர்களுக்கு கொடுத்து விட்டாய் என்றால் நிச்சயமாக உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்துவிடும்.
என் தங்கமே, உனக்கு கஷ்டத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் அது உன்னை துன்புறுத்துவதற்கு கிடையாது. உன்னை சுற்றி இருக்கின்ற போலியான உறவுகளையும் அவர்களினுடைய முகத்திரைகளையும் உன் முன்னால் கிழித்தெறிவதற்காக தான் இத்தனை சோதனைகள் நடந்தது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய தேவைக்கு அதிகமாக உன்னிடத்தில் எது இருந்தாலும் அது அனாவசியமாக மாறிவிடும். அது அதிகாரமாக இருக்கலாம், இல்லை செல்வமாக கூட இருக்கலாம், ஏன் அன்பு வெறுப்பு பசியாக கூட இருக்கலாம். அம்மா சொல்வது புரிகின்றதா? அதிகாரம் என்பது தேவைக்குதான் இருக்க வேண்டும், அளவுக்கு மிஞ்சி இருக்கக்கூடாது. அன்பு என்பதும் அப்படிதான். வெறுப்பு வாழ்க்கையில் எப்பொழுது யார் மீது காட்ட வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இவை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கினாலே போதும். வாழ்க்கையில் பிரச்சனைகளை உன்னால் எளிதாக எதிர்கொண்டு விட முடியும். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களுக்கும் பலரின் அர்த்தமற்ற வார்த்தைகளுக்கும் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஆளாக வேண்டியிருக்கும். அதை தாங்கிக் கொண்டு கடந்து வரதான் வேண்டும். உன் மீது உனக்கு தன்னம்பிக்கை என்றும் வீண் போகாமல் இருக்க வேண்டும். அப்படி நீ இருப்பாயானால் அதற்கு பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நல்ல செய்தி விரைவில் உன்னை வந்து சேரும். உன்னுடைய உள்ளமும் உன்னுடைய இல்லமும் மகிழ்ச்சியடைய போகின்றது. என் தங்கமே, உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம்தான் நிலைத்து நிற்கும். நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்வும் அமையும். என்னுடைய அருளும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புரிந்து கொண்ட பிறகு உனக்கு கஷ்டம் என்பது சற்று தொலைவாக சென்றுவிடும். ஆரம்பத்தில் உனக்கு அது தோன்றலாம் நம் அருகில் இருக்கிறது போல. நாட்கள் செல்ல செல்ல நிச்சயமாக அதையெல்லாம் உன்னால் எளிதில் வெளிக்கொண்டு வர முடியும். என் தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக அடைந்து விட வேண்டும். நான் உன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்கின்ற இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த தாயானவள் உனக்கு துணையிருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் இந்த தாயானவளினுடைய அன்போடு நல்லபடியாக நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களினால் மனம் நொந்து போய் இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்கான உரிமைகள் உனக்கு உரிய இடத்தில் கிடைக்க பெறாததால் என் தங்கமே, நீ அதிக மனவேதனை மட்டுமல்லாமல் மன அழுத்தத்திலும் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி இது போன்ற சதி செயல்களை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தகுந்த பாடத்தினை புகட்ட வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று உன் தாயானவள் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உன் மீது கொண்ட அன்பினை முதலில் நீ முழுமையாக புரிந்து கொள். தினமும் உன்னை தேடி வந்து உனக்கான வாக்கினை தரும் பொழுது அதை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடந்துவிடும். சில மாற்றங்கள் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததாக இருக்கும். சில மாற்றங்களை நீ விரும்பியதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நல்லதாக மட்டுமே இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ இன்றிருக்கின்ற மனநிலை என்ன தெரியுமா? இங்கே நிறைய பேரினுடைய மனநிலை இப்பொழுது இப்படிதான் இருக்கின்றது. ஒரு இடத்திற்கு நாம் புதிதாக செல்கின்றோம் என்றால் அந்த இடம்தான் நமக்கு நிரந்தரமான இடமாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே உனக்கான உரிமைகள் முழுமையாக கிடைக்க பெற வேண்டும். ஆனால் உனக்கோ அங்கே உனக்கான உரிமைகள் முழுமையாக கிடைக்க பெறவில்லை. ஏதோ கடமைக்கு இருக்கிறோம் என்பது போன்ற ஒரு வாழ்க்கையை தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக அங்கே உனக்கென்று பேசுவதற்கு யாரும் இல்லை. நீயோ எல்லா கஷ்டங்களையும் மனதிற்குள் தனியாக சுமந்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பிரச்சனைகளையும் வெளியில் சொல்லிவிட முடியவில்லை. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்களை வெளியில் சொன்னால் எல்லோரும் மனவேதனை அடைவார்கள். எதுவாக இருந்தாலும் நம் விதி இதுதான் என்று நினைத்து அனுபவித்து விட்டு செல்லலாம் என்று என் குழந்தை நீ முடிவெடுக்க தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, இன்று இந்த ஒரு நிமிடத்தில் உனக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த இடத்தில் உன்னுடைய உரிமையை உன் தாயானவள் நான் உனக்கு நிலைநாட்டி தருகின்றேன். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் வந்திருப்பதற்கு காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னொருவரினுடைய தலையீடு அதிகபட்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலையும் குறை கண்டு கொண்டே இருப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னிடத்தில் எந்த ஒரு செயலையும் கலந்துரையாடுவது கிடையாது. ஏதோ நீ அங்கே இருக்கின்றாய், அவ்வளவுதான். எண்ணிக்கையில் மட்டுமே அங்கே இருக்கின்றாயே தவிர உனக்கென்று அங்கே எந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை. என் தங்கமே, நீ ஒன்றை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் தெய்வங்கள் ஒரு இல்லத்தில் குடியிருக்க வேண்டும் என்றால் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய எல்லோரின் மனதிலும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். உன்னை காயப்படுத்தி அங்கே ஒருவர் எனக்கு பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றார். தங்கமே, அந்த பூஜைகளை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனவேதனையில் இருக்கின்ற உனக்கு இது மிகப்பெரிய மருந்தாக இருக்கின்றதா?
என் தங்கமே, சற்று சிந்தித்து பார். அம்மா இது போன்ற மனிதர்களை ஒருபோதும் என் அருகில் சேர்ப்பது கிடையாது. எப்படி மற்றவர்களை மதிக்கின்றோமோ, எப்படி மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கின்றோமோ, அதைவிட அதிகமான மதிப்பும் மரியாதைகளும் தான் நம் இல்லத்திற்கு புதிதாக வருகின்ற ஒரு உறவுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அந்த உறவு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை சரியாக கொடுக்கும் பட்சத்தில்தான் அவர்களுக்கு அங்கே இருப்பதற்கான மனதில் பிடித்தம் ஏற்படும். அது நம்முடைய வீடு, நம்முடைய வாழ்க்கை, நாம் இங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வரும். அதை விடுத்து இது என் வீடு, என் இல்லம் என்று சொல்லிக்கொண்டே திரிவார்கள். ஆனால் புதிதாக செல்பவர்களுக்கு அங்கே இருக்கின்ற மனமே இருந்து விடாது. அது மட்டும் அல்லாமல் அங்கே மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமையை இவர்களுக்கு கொடுக்காமல் ஒதுக்கி வைப்பது, இது போன்ற செயல்களை செய்பவர்கள் இல்லத்தில் இந்த வராகி எப்பொழுதும் நிச்சயமாக இருக்க மாட்டாள். இந்த வராகியானவளும் சரி, மற்ற தெய்வங்களும் சரி, எப்படி அங்கே குடியிருக்க முடியும்? என்னதான் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும், எத்தனை தீப ஆராதனைகளை காட்டினாலும், எத்தனைதான் பூஜைகளில் தெய்வங்களை திருப்திப்படுத்த நினைத்தாலும் அதில் ஒருபோதும் தெய்வங்கள் திருப்தி அடைய போவது கிடையாது. அது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் மிக விரைவாகவே இதனை புரிந்து கொள்ளப் போகிறார்கள். அவர்களுக்கு சரியான பாடத்தினை நான் புகட்டப் போகின்றேன் அல்லவா? என் குழந்தை இத்தனை நாள் அடைந்த மனவேதனைக்கு சரியான தண்டனையை நான் அவர்களுக்கு கிடைக்கச் செய்ய போகின்றேன் அல்லவா? அதனால் என் தங்கமே, நீ மனவேதனை படாமல் தைரியமாக இரு. நான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து விடுவேன். இன்று இருக்கின்ற மனநிலை உனக்கு யாரும் இல்லாதது போன்ற ஒரு வெறுமையான உணர்வினை கொடுத்திருக்கின்றது. இந்த உணர்வு உன்னை விட்டு முதலில் போக வேண்டும். யார் உன்னை விட்டு விலகி சென்றாலும், யார் உன்னை வெறுத்தாலும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கிறாள் என்பதை மட்டும் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கமே, நீ உன்னை பூஜை செய்ய பூஜை அறையில் செல்ல விடவில்லை. பூஜைகளை செய்ய விடாமல் அவர்கள்தான் செய்வேன் என்று அங்கே அவர்கள்தான் பெரியாள் என்கின்ற மிதப்பில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று என் குழந்தை நீ மனவருத்தப்படுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, ஒரு இல்லத்திற்குள் புதிதாக வருகின்றார்கள். அவர்கள் பெண்ணாக இருந்தால் அவர்கள்தான் அந்த இல்லத்தினுடைய மகாலட்சுமி. அந்த இல்லத்தில் ஏற்கனவே இருக்கின்றவர்கள் செய்கின்ற பூஜைகளை விட புதிதாக வருகின்றவர்கள் செய்கின்ற பூஜைக்கு மகிமை அதிகம். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் செய்கின்ற பூஜையில் அந்த இல்லத்தில் தெய்வ கடாட்சம் நிரம்பி வழியும். தெய்வங்கள் இவர்களை பார்ப்பார்கள். என் குழந்தையே, இது போன்ற செயலை செய்யாமல் நான் என் இல்லத்தில் நான் தான் என்றும் அங்கே என்று தோரணையாக நின்று கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு என்றுமே எந்த ஒரு செயலுமே அங்கே நடக்கப் போவது கிடையாது. தெய்வங்கள் மனதில் அவர்களுக்கென்று எந்த ஒரு இடமும் கொடுக்க போவது கிடையாது. என் குழந்தையே, அதனால் உனக்கான நேரம் வரும் பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து நீ தெய்வத்தை மனதார வணங்கி வா. நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும். உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் நிச்சயமாக விடை கிடைக்கும். உன்னை யாரெல்லாம் அள வைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அதற்கான தண்டனை நிச்சயமாக உன் கண்முன்னே கிடைக்கும். அவர்கள் செய்த தவறினை அவர்கள் உணர்ந்தால் போதுமல்லவா? ஏனென்றால் என் பிள்ளையே, அது உன் வாழ்க்கை, அது நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடம். அதனால் யாருக்கும் அவ்வளவு பெரிதாக தண்டனைகள் வழங்க வேண்டாம் என்று நீ என்னிடம் சொல்லி இருக்கின்றாய். அது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர்கள் செய்வது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களுக்கு நிச்சயமாக நான் உணர்த்தி விடுகின்றேன். இதே நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டால் அதை எப்படி அவர்கள் தாங்கி வந்திருப்பார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, சரியான பாடம் சரியான நேரத்தில் அவர்களுக்கு நான் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். ஒருபோதும் இந்த வராகியினுடைய பார்வையில் இருந்து அவர்கள் தப்பித்து விட முடியாது. என் பிள்ளைக்கு இத்தனை கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்துவிட்டு அங்கே அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாத காரியம் அல்லவா? என் குழந்தையே, இன்னும் சிலர் செய்கின்றார்கள். சில வேளைகள் அவர்கள் பூஜைகளை செய்துவிட்டு விளக்கினை ஏற்றி வைத்துவிட்டு வீட்டிலிருந்து வெளியில் சென்று விடுவது, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கதை பேசிக் கொண்டிருப்பது. ஒருபோதும் தீபத்தினை ஏற்றிய பிறகு வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடாது. முக்கியமாக பெண்கள் வெளியில் செல்லவே கூடாது. என் தங்கமே, இது போன்ற செயல்களை எல்லாம் செய்துவிட்டு ஏதோ கடமைக்கு தெய்வங்களை வணங்குவது போல நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். தீபத்தை ஏற்றி வைத்து விட்டால் தெய்வம் அவர்கள் இல்லத்தில் குடியிருக்கும். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை உடனடியாக கொடுத்து விடுவார்கள் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, நீ இன்னொன்றையும் நினைத்திருப்பாய். அம்மா இத்தனையையும் சொல்கின்றாயே, அவர்கள் நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கின்றார்கள் என்று. என் தங்கமே, நீ நன்றாக சிந்தித்து பார். அத்தனை வசதிகளையும் கொண்ட அவர்கள் உடலில் நிச்சயமாக மிகப்பெரிய வியாதி ஒன்றை வைத்து அவஸ்தைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை அத்தனை பணத்தாலும் அவர்களால் குணப்படுத்த முடியாது. ஒரு வியாதியாக தான் இருக்கின்றது. அவர்கள் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றால் காலம் முழுவதும் அதனோடு தான் வாழ வேண்டும் என்கின்ற சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கிறது. இதுதான் அவர்களுக்கு கிடைத்த தண்டனை. தனக்கான தண்டனையை அவர்களாகவே தேடிக்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். யாரும் அவர்களுக்கு எந்த தண்டனையையும் வழங்கவில்லை. அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை அவர்களே அனுபவிக்கின்றார்கள். இதனால் என் பிள்ளையே, முதலில் உனக்கு சற்று பயமாக இருக்கும். சற்று நாள் போக போக உனக்கு அது பழக ஆரம்பிக்கும். சில நாட்கள் கழித்த பிறகு இவ்வளவுதான் என்றிருக்கும். அதன் பிறகு சிறிது நாட்கள் சென்ற பிறகு, என் தங்கமே, இந்த வாழ்க்கை எனக்கானது, நிச்சயமாக நான் இதனை வாழ்ந்து காட்டுவேன், என்னை அடக்குவதற்கு நீங்கள் யார் என்று நிச்சயமாக நீ துணிந்து நிற்கின்ற ஒரு காலம் உனக்கு வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் இது போன்ற எத்தனை நிலைகளை கடந்து நல்ல நிலையில் இருக்கின்ற குழந்தைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். தன்னுடைய சொந்த காலில் நின்று தன்னுடைய சொந்த உழைப்பில் தன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்காதபடி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய தகுதியினை மட்டும் நீ உயர்த்தி விட்டால் போதும். இது ஒன்றுதான் இந்த வராகி உன்னிடம் கேட்டுக்கொள்வது. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
எனது அன்பு குழந்தையே, சோகமும் தோல்வியும் இங்கு யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதை பிடித்துக் கொள்வதும் பிடுங்கி தூரமாக போடுவதும் அவரவர் துணிவில்தான் இருக்கிறது. நீ சோகமாக இருக்கிறாய் என்றால் உன் மனதை நீ சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தால் உடனே அதிலிருந்து விடுபட வேண்டும் தானே. அதை விட்டுவிட்டு நான் கவலையில் இருக்கிறேன், பிரச்சனைகள் இருக்கிறது, நான் சோகமாக இருக்கிறேன் என்று மீண்டும்.